அனைவருக்கும் வணக்கம் சரியாக ஒரு மண்டலம் அதாவது நாற்பத்து எட்டு நாட்கள் சிறுவாபுரியில் எழுந்தருளும் முருகப்பெருமானின் பதிகம் பாடி நேர்மையாக உழைத்து போருள் ஈட்டி சொந்த வீடு மட்டும் அன்றி நல்ல உடல் நலத்துடன் சேர்ந்த பதினாறு வகை செல்வங்களையும் பெற்று பெரு வாழ்வு வாழ்ந்திடுக சிவனாரின் பிள்ளை கனநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியாளக் குன்றம் தனிலாடும் வேலன் புகழ் பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்த துணையே கல்லாத பேர்க்கும் கவி பாடும் ஆற்றல் கடல் போல தந்து விடுவான் வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான் நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான் செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுபாபுரி குமரனே எனக்காக இல்லம் இலையே என்றேங்க எழில் வீடு ஐயன் தருவான் பண காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தாழ எண்ணியறியான் தனை காண வந்து தமிழ் பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான் தினை காட்டுவள்ளி தனை நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே நெல்லோடு வாழை நிறைவோடு சூடும் நிலமோங்கும் நல்ல பதியாம் வெல்லேந்தும் ராமர் வை தேக்கி பாலர் வென்றாடி நின்ற இடமாம் பொல்லாத சூரன் புறமோட்டி வேளன் பொழுதோடு தங்கும் இடமாம் செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே தவமோங்கு தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லிவிடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திரு வீடு புவி வாழும் யானும் புது வீடு ஒன்றில் புகவேணும் நல்ல குடியே சிவபால தேவன் ஒரு வீடு ஈவான் சிறுபாபுரி குமரனே எட்டவானோர் எழிலான வீட்டில் எக்காளமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன் தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானாழ குகனாம் செட்டாய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுபாபுரி குமரனே சூராதி சூரன் தூளாகி போக உலகாளும் மன்னன் மகிழ்ந்து காராறும் கூந்தல் தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார் ஏராறும் வேளன் இல் வாழ்க்கை காணும் இனிய பரங்குன்றம் எழிலாம் சீராய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே ஒரு யானை போன்ற கனநாத வள்ளல் ஒப்போடு அன்று உதவ குறமாது தன்னை மனமாலை சூடிக்கொண்டாடும் கொண்டாடும் இன்ப நினைவில் தருமேவு நல்ல தனிகை மலையில் தனி வீடு கொண்ட குகனாம் சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவன் சிறுபாபுரி குமரனே சிறகாட வானில் பறந்தாடும் புள்ளும் சிறுகூடு கட்டி வளரும் குறியாய்ப் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளை எனையும் உறவோடு என்றும் ஒப்போடு காண வந்து அருளி சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லோர்க்கும் வாய்ப்பதிலையே பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாரோங்கும் இன்ப நிலையே ஊராறும் போற்றும் பேரோடு உடனோடு வந்து அருளி சீரான இல்லம் தோதாய் அருள்வான் சிறுபாபுரி குமரனே மெய்பேச வாழ்வில் விளையாது துன்பம் விதி கூறும் உண்மை பொய் பேசி செல்வம் புகழோடு யாரும் புவி வாழ்ந்ததென்றும் இலையே கையார வேளன் கால் தேடி மற்ற கவிடும் இன்ப நிலையே தெய்வானை நாதன் ஒரு வீடு ஈவான் சிறுபாபுரி குமரனே இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட என்னாலும் இன்பம் மிகுமே செப்பாத போதும் தப்பேதும் இல்லை செவியார கேட்பின் நலமே பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே அப்பாவின் பிள்ளை அழகேசவள்ளல் அவன் ஆசி உண்டு நிதமே